வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோம்னா சதுரகிரி மலைக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் கோரக்கர் குகை. நல்லா பார்த்துக்கோங்க. கோரக்கர் வந்து தவம் பண்ணின இடம். இந்த பக்கத்து ஃபால்ஸ் இருக்குது, எல்லாம் குளிக்கிறாங்க. கோரக்கர் குகை. கோரக்க முனிவர் வந்து தவம் பண்ணின இடம். அந்த குகைக்குள்ளே தான் கோரக்கர் தவம் பண்ணின அந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிக அருமையான அமைதியான சூழ்நிலையை உணரலாம். இந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் இது. மிக அமைதியான பிளேஸ். கோரக்க மாமுனிவர் தவம் பண்ணின இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அருவி ஓடிட்டுருக்கு. இதில் தான் நம்ம குழுவில் வந்த எல்லோரும் சேர்ந்து குளித்தாங்க. நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா மூலிகை தண்ணியாக இருந்துச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம ஆஞ்சநேயரோட சேட்டை ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. நம்ம கொண்டு போயிருந்த பிஸ்கட் பாக்கெட்டெல்லாம் பிடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த இடத்த விட்டு உடனே கிளம்பிட்டோம். இதுதாங்க நம்ம பிலாவடி கருப்பர் கோயில். இந்த சுந்தரமாளியம் கோயிலுக்கு ஏறுறதுக்கு முன்னாடியே கருப்பர் காவலுக்கு இருக்கார். இந்த கருப்பர் சன்னதிக்குள்ளே பிலாவடி பலாப்பழ மரம் இருக்கும். அதனால் அவருக்கு பிலாவடி கருப்புன்னு பேர் வந்துருச்சு.
இதுதான் மக்களை சுந்தர மகாலிங்கம் கோவில் நுழைவு வாயில். இங்கேருந்து 10 படி ஏறி மேலே போனோம்னா நம்ம சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் செய்யலாம். இதுதான் சுந்தர மகாலிங்கம் சன்னதி. இங்கே வந்து செல்போன் வந்து வீடியோ எடுக்க அலோடு இல்லை. நம்ம உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நம்ம வெளியில் தள்ளி இருந்து கோவிலின் வெளிப்பக்கத்தை வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பாருங்கள் மக்களே, மிக அருமையான இடத்துல சிவன் அமைதியாக தவம் பண்ணிகிட்ருக்காரு. இந்த வீடியோவில் என்னால் கவர் பண்ண முடிஞ்சதை கவர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.